சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்பொழுது அற்புதமான வாழ்க்கை பெற்று இருந்தாலும் சில சமயம் வேகத்தில், சில சமயம் கோபத்தில், சில நேரம் அறியாமையால் செய்யும் சிறு சிறு தவறுகளால் தெளிந்த நீரோடையால் ஓட வேண்டிய வாழ்க்கை காட்டாறு வெள்ளம் ஏற்படுகிறது. உன் வாழ்க்கையில் நடப்பது இதுதான். நான் உனக்கு அமைத்து தந்திருப்பது அருமையான வாழ்க்கை. ஆனால் நிழலின் அருமை வெயில் தெரியும் என்பது போல வாழ்க்கை தடம் புரண்ட பின்தான் தெரிந்தது, அமைந்தது எவ்வளவு அழகான வாழ்க்கை என்பது. இன்னும் கொஞ்சம் பொறுமை காத்திருந்தால், இன்னும் கொஞ்சம் யோசித்து பேசியிருந்தால், இன்னும் சற்று நேரம் அமைதியாக செயல்பட்டு இருந்தால் எந்த விஷயமும் நடந்திருக்காது என்று உன் மனம் வருத்தமடைகிறது. ஆனால் என்ன யோசித்தும் என்ன வருந்தியும் இனி எதுவும் செய்ய இயலாது. நடந்தது நடந்ததுதான், அதை யாராலும் மாற்ற இயலாது. உன்னாலும் முடியாது, இறைவனாலும் முடியாது. இனிமேல் எப்படி மேலும் உன் வாழ்வில் பூங்காற்றை வீச செய்வது என்பதை மட்டும்தான் யோசிக்க வேண்டும். இறைவன் உனக்கு ஒரு வாய்ப்பை மீண்டும் தர காத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள். நடந்தவற்றிற்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருக்கட்டும். இனி நடக்க வேண்டியதை என்னவென்று பார். நீ வைத்த பாசம் உண்மை என்ற பட்சத்தில் அனைத்தும் சரியாகும். உன் நம்பிக்கையால் சரி செய்யும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற முழுமனதாக நம்பு. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு சந்தோஷம், நிம்மதியாக வாழ்வை மீட்டுத் தருவதுதான் உன் அப்பாவாகிய எனது கடமை. எக்காரணத்தை கொண்டும் நடந்ததை திரும்ப பேசி பகையை வளர்க்காதே. இதற்கு மிக பெரிய பக்குவம் வேண்டும், முதிர்ச்சி வேண்டும். பணிவு என்பது ஒரு பொழுதும் பலவீனம் அல்ல, பலம். நடந்ததை நினைத்து வருந்தி கொள்ளாமல் அடுத்து என்ன செய்தால் சரியாகும் என்று செயல்படு. உன் வெற்றிக்கு நான் துணை இருப்பேன். உன் வாழ்வு சரியாகும், நேரம் சீராகும். நீ உன் குடும்பத்துடன் நோய் நொடி இல்லாமல் வாழ நான் வழி செய்கிறேன். உன் அன்பு, உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீயும் வரவேற்க காத்திரு. வளைந்து நெளிந்து சென்றால்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும். பாதையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, உனக்கு நல்ல காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இது வார்த்தையல்ல, உன் அப்பாவின் வாக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.